Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியில் இருந்து மாலையை அனுப்பி உள்ளேன். உடனே தொட்டு விடு தங்கமே, உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரப்போகிறது. என் தங்கமே, உன்னை சுற்றியுள்ளவர்களை பற்றியும் அவர்கள் உனக்கு தடையாக இருப்பது பற்றியும் இப்போது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அழிந்து போகிற வாழ்க்கையில் அவரவர் தன் மனம் போன போக்கில்தான் போவார்கள். ஏழை சொல் அம்பலம் ஏறாது, மேடை ஏறாது என்பது போல உன் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியப் போவதே இல்லை. உன்னை சுற்றி இருக்கிற சூழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்த்தால் முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள். உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடை என்று ஏதேனும் வந்தால் என்ன செய்வது என்று நினைத்து தவிக்கிறாய், புலம்புகிறாய். இந்த தவிப்பினால் உன் மனதில் சஞ்சலம் தோன்றிவிடுகிறது. மனம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்தோடு நடைபோடும் போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் தடையாக சந்தேக கண்கொண்டு பார்க்கத்தான் தோன்றுகிறது. தங்கமே, தடைகளை முதலில் வழிப்போக்கனைப் போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது போலத்தான் இருக்கும். நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போன்ற சூழல்கள் தெரியும். அதனால் ஆனால் நீ எதிர்பார்க்காத போதே உன்னை மெல்ல மெல்ல கவ்விக்கொள்ளும். அப்போதுதான் உனக்கு உண்மையான போராட்டம் ஆரம்பிக்கும் என்பதை நீ உணர்ந்து இருப்பதால் இவ்வாறு தள் தடையை கிள்ளிவிட நினைக்கிறாய். செல்வமே, கவலைகளை எல்லாம் தூர வைத்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் சலனமற்ற நிச்சந்தையோடு எனது பாதங்களில் சரணடைந்து விடு. நான் அனுப்பும் மாலையை தொட்டுவிடு தங்கமே. அந்த அந்த நேரத்தில் சகல துக்கங்களிலுமிருந்தும் உனக்கு விமோசனம் கிடைக்கும். பிரிந்த உறவு தன்னை போல் தானாக தேடி வரும். தடைகள் நொறுங்கும். என்னுடைய மாலைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் உண்டா? என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி ஏதாவது உண்டா? சொல் பார்க்கலாம். என் செல்வமே, நீ சுகமாக இருப்பதற்கு பல விஷயங்கள் இருக்க இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத ஒன்றுக்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? உன் வருத்தம் தானே உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை தானே கொடுக்கிறது. பயமே உன்னை மெல்ல மெல்ல கொன்று கொன்று அரித்து கொண்டிருக்கிறது. உன் மனதை, உன் உடலை, உன் ஆரோக்கியத்தை, உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளியைப் போல காட்டிக் கொண்டிருக்கிறது. உன் சிந்தனை, உன் நம்பிக்கையை சிதைத்து வருகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதிற்கு உளைச்சல் தரும் விஷயங்களை நீயாக தேர்வு செய்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய்.
நான் எப்போது உன்னை கைப்பிடித்தேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டும்தானே செய்து வருகிறேன். நான் அடிக்கடி கூறுவேன், அடிக்கடி கூறுவேன், திரும்ப திரும்ப சொல்வேன், கலங்கக்கூடாது, திகைக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும், துணிச்சலாக இருக்கணும், பயமே கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை என்னுடன் மிக இறுக்கமாக இணைப்பதற்காக நடந்தது. செல்வமே, மரங்கள் வளர்ந்து இலைகளால், காய்களால், கனிகளால், பூக்களால் இருக்கும் மரத்தை ரசிக்க யாருக்குத்தான் பிடிக்காமல் இருக்கும்? ஆனால் அந்த நிலை வருவதற்குள் அந்த மரம் படும் பாடு தன்னையும் காத்து, தன்னை தம் நம்பி நிழல் தேடி வரும் அனைவரையும் காத்து, தன்மேல் அடைக்கலமாய் தங்குவதற்கு வரும் உயிரினங்களை கூட காத்து மிகப்பெரிய நிலைகளை கடந்து வருகிறது. உண்மைதானே? அப்படி இருக்கும்போது மனிதன் தன் நிலையில் வெற்றிகரமாக நின்றிட எதிர்கொள்ள வேண்டியது கடினமாகத்தான் இருக்கும், மிக கடினமாகத்தான் இருக்கும். சோதனையை தாங்கி நகர்ந்து வரும் அந்த சிறிது நேர போராட்டம்தான் உன்னை எப்படி என்று உனக்கே தீர்மானித்து காட்டும். செல்வமே, ஒரு தாய் தன் பிரசவ வலியின் போராட்டத்தை தாங்கி அந்த நிமிடங்களுக்கு பிறகு தன் உயிருக்கு மேலான குழந்தையை ஈன்று எடுக்கிறாள். தந்தை எத்தனையோ போராட்டங்கள் தன் குடும்பத்தை தாங்குவதற்கு, இதை போல ஒவ்வொரு கட்டத்திலும் போராட்டங்கள் இருக்கத்தானே செய்தா, இருக்கத்தானே செய்யும். அப்படி என்றால் வாழ்க்கை என்றாலே போராட்டம் தானா என்றால் இல்லை. சாயி அப்படியே என்று வாழ்க்கை என்றாலே, அப்படி என்றால் வாழ்க்கை என்றாலே போராட்டம் தானா என் சாயி என்று கேட்டால் இல்லை. ஆனால் வாழ்க்கை என்ன என்றும் ஒரே கோட்டில் செல்லாது. அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் நிலை பெரிது. அதற்கான சூழல் மாறுபடும். அதுதான் போராட்டமான நேரம். போராட்டங்களில் உன் வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுக்கும், வாழ கற்றுக் கொடுக்கும். அதைத்தான் உன் சாயி போதித்து வருகிறேன் உன்னிடத்தில். வெற்றி பெறுவாய் இந்த போராட்டத்தில். இந்த போராட்டம் வெற்றி அடைந்தால் அடுத்து போராட்டம் இல்லையா என்றுதானே உன் கேள்வி. உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு எப்பொழுதெல்லாம் செல்கிறதோ அப்போது போராட்டம் தொடரும். இதில் இது உண்மையான உண்மை, நிதர்சனமான உண்மை. இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது மிக விசேஷமானது. எதனால் என்றால் உன் வாழ்க்கைக்கான முதல் தளமான போராட்டம்தான் நீ இப்போது எதிர்கொள்வது. அதில் வெற்றி பெற்றால் பக்குவம் என்ற பொக்கிஷமாக மாறுவாய். அதனால் தான் என்னை தங்கமே சொன்னேன். இனி பார், உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போது உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன். சீரடியிலிருந்து என் பிள்ளைக்காக மாலையை கொண்டு வந்துள்ளேன்.
தங்கமே, சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்கு உன்னை தேடி வருவதில் எத்தனை தடவை நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டே இருக்கிறாய் என்பதை பரீட்சிக்கவே உன்னை தேடி வருகிறது. சோதனை சாதனையாகும். இதையெல்லாம் உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகும். காலம் மாறும். நீ கடந்து கொண்டிருக்கிற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். வம்சாவளி நலனை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை பார்த்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் என்றால் இவைகளை நீ தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால் தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? அது முடியாது இல்லையா? வேண்டுமென்றால் முயற்சி செய்துதான் பாரேன். உன்னையே நீ தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் மீது முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டே இருக்கிறாய். என்னை நம்பி, இந்த சாயியை நம்பி, உன் அப்பாவை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா மகளே. எனது கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். என் பாதத்தை பற்றிக்கொள், உன் பாரத்தை நான் சுமந்து கொள்கிறேன். என் கரத்தை பற்றிக்கொள், உனக்கு பாதுகாவலனாக இருக்கிறேன். என் மாலையை தொட்டுவிடு, சீரடியிலிருந்து மாலையை தொட்டுவிடு, உனக்கானது உன்னை தேடி வரச் செய்வேன். உனது கர்ம பலன்களின் வீரியம் அதன் பலனால் இப்போது நிறைய அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி உன் அப்பா ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். நான் இருக்கிறேன், கலங்காதே. அனைவருக்கும் சீரடியில் இருந்து எதையும் கொண்டு வந்து விட மாட்டேன், காண்பிக்க மாட்டேன். நான் பார் உன்னை எப்படியெல்லாம் உன்னை கைவிடாது என் ஆசீர்வாதத்தினால் அனைவரையும் மதிக்கப்படச் செய்யப் போகிறேன் என்று. அனைவராலும் மதிக்கப்படுவாய், அனைவராலும் பாராட்டப்படுவாய். என் வாக்கு பொய்யானதல்ல. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நடத்தி காட்டுவேன். அதுவரை பொறுமையாக இரு, கவலைப்படாதே. இந்த மாலையை தொட்டுவிடு, உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.